Hello connecting channel people, ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வந்து டுவெல்த் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பயங்கரமாக வந்து எல்லாருமே வந்து ஒரு என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்க விஷயம், எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டுவெல்த்தில் எந்தெந்த பிள்ளைங்க எவ்வளோ எவ்வளோ மார்க் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி அது ரொம்பவே வந்து எல்லாரும் ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை தெரிஞ்சிக்க, அதை பற்றி வந்து நிறைய பேர் வந்து ஓகே இவ்வளோ எடுத்திருக்காங்களா அப்படின்னு பார்க்க. ஸோ தன் வீட்டு சாதாரண பிள்ளைகளையே வந்து எல்லாருமே இவ்வளோ எதிர்பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து செலிப்ரிட்டியோட குழந்தைகள்லாம் வந்து எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பெரிய அளவில் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த வரிசையில் இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்மளோட இமான் அண்ணாச்சியோட பொண்ணு, அதாவது ஜெபி அவங்க பேர். ஸோ அவங்களுடைய மார்க் வந்து சோசியல் மீடியாவில் வந்துட்டுருக்கு. அதை பார்த்து ரசிகர்கள்லாம் ரொம்பவே கொண்டாடிட்டு இருக்காங்க. அது எவ்வளோ என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவற்றால் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க இங்கிலீஷ், அதாவது வந்து மொத்தமாக வந்து அறநூறுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க அப்படின்றத தான் பார்க்கணும். டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் அறநூறு தான் ஹையஸ்ட் மதிப்பெண்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஜெக்ட்டுக்கு நூறு மார்க் அப்படின்ற மாதிரி வரும். அப்படி இருக்கும் சமயத்தில் தமிழில் அவங்க நூற்றுக்கு தொண்ணூறு மதிப்பெண்கள் அப்படின்றத எடுத்திருக்காங்களாம். இது ரொம்ப சூப்பரான விஷயம்தான். இங்கிலீஷில் நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு மதிப்பெண்கள் அப்படின்றத அவங்க பெற்றிருக்கிறாங்க. மேக்ஸில் நூற்றுக்கு தொண்ணூறு மதிப்பெண்கள் அப்படின்றதையுமே பெற்றிருக்காங்க. வெறும் பத்து மதிப்பெண்கள் தான் கம்மி. பயாலஜியில் நூற்றுக்கு தொண்ணூறு மதிப்பெண்கள் அப்படின்றதையும் பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்ஸில் நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு மதிப்பெண்கள் அப்படின்றதையுமே பெற்றிருக்கிறாங்க. கெமிஸ்ட்ரிலையுமே நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்ற மதிப்பெண்களையும் பெற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து எல்லா சப்ஜெக்ட்லேயுமே நூற்றுக்கு தொண்ணூறுக்கு மேலே தான் இருக்கே தவிர தொண்ணூறுக்கு மார்க்கெட் ஒன்று கூட வந்து கொஞ்சம் கூட வந்து குறையவே இல்லை. அதை பார்க்கவே ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து இதில் ஹையஸ்ட் மார்க்காக எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இங்கிலீஷில் நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு மதிப்பெண்கள் அப்படின்றது ரொம்பவே ஹையஸ்ட் மதிப்பெண்களாக இருக்கப்படுது. ரொம்பவே கம்மி மதிப்பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தமிழில், அதுக்கப்புறம் மேக்ஸில், அதுக்கப்புறம் ப பயாலஜியில் எல்லாத்துக்குமே தொண்ணூறு மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க நூற்றுக்கு. இதுவுமே ஒரு சூப்பரான மதிப்பெண்களாக தான் பார்க்கப்படுது. ஓவராலாக அவங்க அறநூறுக்கு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்றது ஒரு சூப்பரான விஷயம். இது மொத்தமாக நாற்பத்தஞ்சு மதிப்பெண்கள் தான் அறநூறுக்கு கம்மி. மித்தபடி வந்து எல்லாமே ரொம்ப சூப்பரான ஒரு மதிப்பெண்கள் தான். அதை பார்க்கும்போதே அவர் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இமான் அண்ணாச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காராம். படிப்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அவர் ஆல்ரெடி இடத்துல பதிவு பண்ணியிருந்தார். அவங்க பொண்ணு அறநூறுக்கு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு மதிப்பெண்கள் எடுத்திருக்குன்னும் போது அவர் அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காரு. என் பொண்ணு பெரிய அளவில் சாதிச்சிட்டா அப்படின்ற மாதிரி. ஸோ அதை எல்லாருக்குமே பகிர்ந்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாலாம் வந்து அவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, அவங்க ரொம்பவே செலிப்ரிட்டிஸாக ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க கூட எல்லாருக்கிட்டையுமே அவர் வந்து சொல்லி அதை சந்தோஷப்பட்டிருக்காராம். ஸோ இப்போ தான் social media heart of the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதில் எவ்வளோ உங்களுக்கு சந்தோஷம் இருந்துச்சுன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.